சிறந்த தொழிலாளியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ரயான் யூனியன் லீடராகவும் ப்ரமோஷன் பெற்றாரு. பாத்ரூம் யூஸ் பண்ணுறதுல ஒரு சின்ன குழப்பம். தீபக் யூஸ் பண்ண போகும்போது நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின்னு சொல்ல, இதை சரியாக நோட் பண்ண பிக் பாஸ் ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு விதி இருக்கே அப்படிங்கிற மாதிரி சுட்டி காமிச்சாங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு பேர் பாத்ரூம் போக முடியாது அப்படிங்கிறதுன உலக நடைமுறை, அதை இப்போ விதியாக மாறிச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ரெண்டு ரெண்டு பேராக போய் ஜோலியை முடிங்கடா அப்படிங்கிற மாதிரி வடிவேலு காமெடி வேற இந்த டைம் ஞாபகம் வந்துச்சு. நான் குழைய திறந்து தண்ணியை யூஸ் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் சமாளித்தாலும் அவங்களுக்கு தண்டனை கொடுத்து தொழிலாளர் அணிக்கு அனுப்புனாரு பிக் பாஸ். தீபக் கிட்ட சொல்லி விட்டுட்டு போனதுக்கு அப்புறமும் கூட ஜாக்லினுக்கு இந்த தண்டனை கிடைச்சதுனால அதுக்காக மன்னிப்பு கேட்டாரு தீபக். சைக்கிள் மிதிச்சுக்கிட்டு இருந்த ஜாக்லின் கிட்ட உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு பண்ணதுனால தானே இங்கே அனுப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ராணா இம்சை கொடுக்க, எப்பா இவனை யாராச்சும் கூட்டிட்டு போங்கப்பா, அடிச்சு கிடிச்சு போடுற போறேன் அப்படிங்கிற மாதிரி எரிச்சலானாங்க ஜாக்லின். இத்தோட இந்த டாஸ்க்குமே முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் அறிவிக்கவும், பொதுவாக சைலண்ட் மோட்ல இருக்கிற பவித்ரா சௌந்தர்யா மோடுக்கு மாறி ஏ ஹே அப்படிங்கிற மாதிரி மலைக்கு லீவ் கிடைச்சவ ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி உற்சாகமானாங்க. பேசி பேசி அருண் பண்ற டார்ச்சர் பத்தி மஞ்சரி கிட்ட புலம்பிக்கிட்டு இருந்தார் முத்து. நீ பேசதான் லாய்க்கி, வேற ஒண்ணுமே கிடையாது, வெறும் பப்பா பப்பா அப்படிங்கிற மாதிரி ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கான். நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையா இருக்குது, எதையாச்சும் செஞ்சுட்டு வேணும்னு பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி முத்து அனத்தை இந்த கேம் இப்படி தானே அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்தினாங்க மஞ்சரி. தர்ஷிகாவுக்கு ஏன் என் மேலே இத்தனை வன்மம் அப்படிங்கிற மாதிரி மிகையா வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாரு முத்து. அப்படியெல்லாம் இல்லை போல இருக்குது, தப்பு செஞ்சுட்டு நீ சிரிச்சதுதான் என் கோபத்துக்கு காரணம், மற்றபடி ஒன்றுமே இல்லை, அதான் டாஸ்க் முடிஞ்சு போச்சுல கூல் அப்படிங்கிற மாதிரி முத்துவை சமாதானப்படுத்தினாங்க தர்ஷிகா. முதலாளி தொழிலாளி உறவு அப்படின்றது எத்தனையோ சிக்கல்களையும் பிணைப்புகளையும் கொண்ட ஒரு நீண்ட கால வரலாற்று உறவு. இதை வச்சு ஆரோக்கியமான விஷயங்களை காமிச்சிருக்கலாம். பிரச்சனை இருந்தாலும் வேலை செய்யறதை நாங்கள் நிறுத்த மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி முத்து ஒரு டைம் சொன்னதை நல்ல உதாரணம். ஜப்பானில் ஷூ தயாரிக்கிற ஒரு ஃபேக்ட்ரியில் தொழிலாளர் பிரச்சனை வந்தப்போ அவங்க வேலை நிறுத்தத்தில் ஈடுபடாமல் வலது கால் ஷூவை மட்டும் தொடர்ந்து உற்பத்தி பண்ணாங்களாம். இதனால் வேலையும் நிற்காது, அதே சமயத்தில் நிர்வாகம் அதை விற்பனைக்குமே அனுப்ப முடியாது. செக்மேட் ஐடியாவாக இருக்குல்ல. ஸோ எனிவே இந்த மாதிரி நிறைய நியூஸஸ் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நிர்வாகம் தங்களுடைய அதிகாரத்தை காட்டுறதுலையே முனைப்பாக இருந்தாங்க. தொழிலாளர்களுமே அவங்களுடைய உரிமையை கோர்றோம் அப்படிங்கிற மாதிரி ஓவராக சீன் போட்டதுனால தான் இந்த டாஸ்கால் எந்த யூஸ்மே இல்லாமல் போயிடுச்சு. ஸோ எனிவே நீங்கள் இந்த மீன் இந்த பிக் பாஸ் திறந்து பார்க்குறீங்க அப்படின்னா இப்போ ஐம்பது நாளைக்கு அப்புறமா தான் கொஞ்சமாச்சும் இந்த பிக் பாஸ் கேமே இன்ட்ரெஸ்டிங்காக போகுது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் மக்கள்கிட்ட இருக்குது. அண்ட் அதே போல் இந்த மாதிரியான டாஸ்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்துட்டு ஒரு வகையான வன்மம் நிறைந்த டாஸ்க்காக மட்டுமே இருக்கே தவிர இதில் பெருசாக மக்களுக்கு ஒரு நல்ல கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்குற வகையில் எந்த ஒரு நல்ல விதமான முன்னெடுப்பையுமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க எடுக்கலை அப்படிங்கிற மாதிரியாவே தான் தெரியுது. ஸோ எனிவே இந்த வீக் விஜய் சேதுபதி அவர்கள் யாரெல்லாம் வறுத்தெடுக்க போகிறாரு அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் அதே போல் இந்த வீக் யார் எவிக்ட் ஆவாங்க அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.